அம்மா ஸ்ரீதேவி போலவே அழகிலும் திறமையிலும் ஜொலிப்பவர் நடிகை ஜான்வி கபூர் ஆவார். ஜான்வி கபூர் அவர்கள் தன்னுடைய சருமத்தை அழகாக மெருகேற்ற நிறைய சரும பராமரிப்பு விஷயங்களை செய்கிறார். அவர் பின்பற்றும் ஒரு ஃபேஸ் மாஸ்கை பற்றி இங்கு பார்க்கலாம். வாழைப்பழம், தயிர் மற்றும் தேன் ஃபேஸ் மாஸ்கில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகிறது. இது சருமத்தை மென்மையாக வைப்பதோடு சருமத்தை பொலிவாகவும் பளபளப்பாகவும் வைக்க உதவுகிறது. ஒரு பழுத்த வாழைப்பழம், ஒரு தேக்கரண்டி தேன், இரண்டு தேக்கரண்டி தயிர் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு முட்கரண்டி கொண்டு பழுத்த வாழைப்பழத்தை நன்றாக பிசைந்து கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு தேக்கரண்டி தேன் மற்றும் இரண்டு தேக்கரண்டி தயிர் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த பேஸ்டை பிரஷ் கொண்டு கைகள், முகம் மற்றும் கழுத்தில் அப்ளை செய்யுங்கள். இதை அப்படியே பதினைந்து முதல் இருபது வரை நிமிடங்கள் விட்டுவிடுங்கள். பிறகு வெதுவெதுப்பான நீரில் கழுவுங்கள். ஒரு சுத்தமான டவலை எடுத்து முகத்தை நன்றாக துடைத்துவிட்டு moisturizer அப்ளை செய்து கொள்ளுங்கள். இது சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைக்க உதவுகிறது. வாழைப்பழத்தில் வைட்டமின் இ, பி மற்றும் இ போன்ற சத்துக்கள் உள்ளன. இது சருமத்திற்கு உள்ளிருந்து ஊட்டமளித்து சருமம் மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்க உதவுகிறது. தயிரில் லாக்டிக் அமிலம் காணப்படுகிறது. இது சருமத்தின் மீதுள்ள இறந்த செல்களை நீக்க உதவுகிறது. இது சருமம் எரிச்சலடைவதை தடுக்க உதவுகிறது. இந்த ஃபேஸ் பேக் முழுக்க முழுக்க இயற்கையான பொருட்களால் ஆனது. இதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி வந்தால் ஜான்வி கபூர் மாதிரி அழகான பொலிவான சருமத்தை பெறலாம்.